கோவையில் அரசு மதுபான கடையின் பூட்டை உடைத்து ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மதுபாட்டில்களை கொள்ளை. இருவரை போலீசார் பிடித்து விசாரித்து வருகின்றனர். நாடு முழுவதும் கொரோனா இரண்டாம் அலை வேகமாக பரவுவதை அடுத்து தமிழகத்தில் அரசு முழு ஊரடங்கு பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் கோவை வெரைட்டி ஹால் சாலையில் செயல்பட்டு வந்த அரசு மதுபான கடையில் மர்ம நபர் ஒருவர் புகுந்து மதுபாட்டில்களை எடுத்துச் செல்வதை பார்த்த பொதுமக்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளனர். அந்த தகவலை அடுத்து போலீசார் அரசு மதுபான கடை மேலாளருக்கும் கடையின் மேற்பார்வையாளருக்கும் தகவல் கொடுத்ததன் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்து மதுபான கடையை சோதனையிட்டு கடைசியாக கடையை அடைக்கும் பொழுது இருந்த இருப்பை வைத்து கொள்ளை போன மதுபாட்டில்களின் எண்ணிக்கை கணக்கிடப்பட்டு பண மதிப்பீடு நடந்து வருகிறது. இந்நிலையில் இது பல நாட்களாக நடந்திருக்க வாய்ப்புகள் உள்ளதால் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மதிப்புடைய மதுபாட்டில்கள் கொள்ளை போனது தெரிய வருகிறது. இதையடுத்து அரசு மதுபான கடை அதிகாரிகள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வெரைட்டி ஹால் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.